சரி, நல்ல உடல் எல்லாரும் தேவை, திடமான உடம்பு, அதில் தான் எல்லாமே நிற்கிது. எல்லாருக்கும் தெரியும் நம்ம உடம்பை நல்லா வச்சுக்கணும்னு. ஏன் வச்சுக்க முடியறதில்ல? அதுக்கு என்ன செய்யணும்? அருமை நண்பர்களே, நிறைய பிஸ்னஸ் பீப்புளும் இருக்கீங்க. வாழ்வினுடைய முதலாவது செல்வமும் முதன்மையான செல்வமும் உடல் நலமே. இன்பத்தினுடைய உயிர்கோட்பாடு உடல் நலம், உடல் நலத்தினுடைய உயிர்கோட்பாடு உடற்பயிற்சி. ஒரு மனிதன் உடலை மட்டும் வளர்த்து கொண்டு அறிவை வளர்த்து கொள்ளாமலோ அல்லது அறிவை மட்டும் வளர்த்து கொண்டு உடலை வளர்த்து கொள்ளாமலோ இருந்தால் அது ஒரு நிறைவேறாத வெற்றியாகத்தான் இருக்கும். நீ உன்னுடைய உடலை எப்படி பேணி பாதுகாக்கிறாயோ அப்படித்தான் உன்னுடைய மனதையும் பேணி பாதுகாக்கிறாய். இந்திரா காந்தி சுட்டு இறந்து போன பிறகு, சுடப்பட்ட பிறகு நட்வர் சிங் உள்ளிட்ட மிக முக்கிய தலைவர்கள் சங்கர் தயாள் சர்மாட்ட போறாங்க. மிகப்பெரிய ஸ்காலர், மிகப்பெரிய அறிவாளி, மாமனிதன். இந்தியாவின் தலைமையை ஏற்றுக்கொள்ளுங்கள், உடனடியாக நீங்க தான் வரணும் அப்படின்னு போய் கேட்குறாங்க. அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஏன் என்ன சூஸ் பண்றீங்க சார்? மிகப்பெரிய அறிவாளி, உங்களை விட யாருமே இல்லை, நீங்கள் தான் இந்த நேரத்தில் இப்படி ஒரு கிரைசிஸ், இந்த மாதிரி ஒரு நேரத்தில் இந்த இந்தியாவிற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அவர் குலுங்கி குலுங்கி அழுகுறார். எல்லாருக்கும் ஆச்சரியம், ஏன் சார் அழுகுறீங்க என்று. நான் படித்த அறிவின் மூலமாக இந்த இந்தியாவை என்னுடைய விரலால் வழிநடத்த முடியும், ஆனால் என்னை வழிநடத்துவதற்கே நடக்க வைப்பதற்கே இரண்டு பேர் தேவை என்ற நிலையிலே நான் அமர்ந்திருக்கின்றேனே, இந்தியாவினுடைய பிரதமர் அப்படி இருக்கலாமா? கூடாது என்று மறுத்துவிட்டார். அவர் பதிவு செய்கிறார், நான் அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக செய்ததிலே பாதியை கூட என் உடலை பார்த்து கொள்வதற்காக செய்யவில்லை. பதிமூணாயிரம் கோடி, உங்களுக்கு இப்படி சொன்னா இன்னும் புரியும். பதிமூணாயிரம் கோடிக்கு அதிபதி ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா, ஷேர் மார்க்கெட். அவன் சொல்றான், I thought I am a very good investor. My best investment is in share, but my worst investment has been my health. I advised all of you, please invest more in health. ஐம்பது வயசு அறுபது வயசுலேயே என் சொத்தை சேர்த்த வச்ச சொத்தை அனுபவிக்காமல் செத்து போக போறேன்டா, தயவு செய்து புரிஞ்சுங்களாங்கிறான். ஸ்டீவ் ஜாப், வர்த்தக உலகத்திலே கோடிகளை கொட்டினேன், மிகப்பெரிய உலக பணக்காரர்கள் வரிசையிலே சென்றடைந்தேன், வர்த்தக உலகத்தை பொறுத்த வரைக்கும் நான் வெற்றியாளன் தான். ஆனால் இப்போது மரணப்படுக்கையிலே அறுபது வயதை கடக்கும் போதே, இந்த காலகட்டத்திலே எண்பது வயது என்பது மிக சாதாரணமாக இருக்கிறது. என்னுடைய உயிரை இழுத்து பிடிப்பதற்கான மருத்துவமனையினுடைய உபகரணங்களினுடைய சத்தம் மட்டுமே என்னை கேட்கிறது, எனக்கு கேட்கிறது. எத்தனை கோடி வேண்டுமானாலும் இந்த வலியை எடுத்துக்கொண்டால் நான் தருவதற்கு தயார். ஆனால் நான் வாழ்க்கையிலே தோற்று போய்விட்டேன். காரணம், என்னுடைய உடலை பாதுகாக்கவில்லை. நண்பர்களே, செல்வத்தை சேர்ப்பதற்காக ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்து உட்காரும் போதுதான் தெரிகிறது உண்மையான செல்வம் என்பதே நாம் இழந்த ஆரோக்கியம்தான் என்று.